வணக்கம், நான் Ungal Sahothari. நீங்க இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க கதை ஆத்மா தோழிகள். முன்கதை சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டீச்சரான பூர்ணிமாவோட ஸ்கூல் லைஃப் ஃப்ரெண்டு கதீஜா இறந்து போனதை கேட்டு ரொம்பவே வருத்தப்படுறா. அதுக்கப்புறம் அவளை சுற்றி எப்பவுமே நிறைய அமானுஷ்யங்கள் நடக்குது. ஒரு கட்டத்தில் அந்த கதீஜாவே ஆவியா அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வீட்டுக்கே வந்துடுறா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது. ராத்திரி நேரங்களில் ஏதோ ஒரு உருவம் அவளை தூங்க விடாம தொல்லை பண்ணுது. அந்த உருவம் யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? தொடர்ந்து கேளுங்கள் ஆத்மா தோழிகள். முன்கதை சுருக்கத்தை டீட்டெயில்டாக கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கதையை முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ புது அத்தியாயத்துக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் பதினான்கு. சண்முகிக்கு கதீஜாவின் பேச்சு எரிச்சலை ஏற்படுத்தியது. கதி, அவளை இப்பவே எல்லாரும் பைத்தியம்னு சொல்கிறாங்க. இன்னும் நீ கூடவே இருப்பேன்னு சொன்னேன்னா மேலும் பிரச்சனை தான் வரும். அவளுக்கு கல்யாணம் வேற முடிவாயிருக்கு. இந்த நேரத்தில் நீ அவ கூட இருந்தால் வீணா பிரச்சனை தான் வரும் என்றாள் சண்முகி. அழுது கொண்டிருந்த பூர்ணிமா என்ன என்பது போல அவளை பார்த்தாள். ஆமாடி, வருணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், அதான் அவங்க அம்மா உன்னை பெண் கேட்டு வந்திருக்காங்க என்றாள் சண்முகி. இது வேறையா, நானே பிரச்சனையில் இருக்கேன் என்று சலித்த போது அவளின் சம்மதத்தை கேட்க உள்ளே நுழைந்த ஜானகி மற்றும் கற்பகம், அப்படின்னா உனக்கு பிடிக்கலையாமா என்று கேட்டனர். திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தனர் பூர்ணிமா மற்றும் சண்முகி. அப்படி இல்லை, இப்போ என்னை பற்றி வெளியில் எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, நாளைக்கு அது உங்களுக்கு பிரச்சனையாகக்கூடாதுல்ல, அதான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் என்றாள் பூர்ணிமா. அப்போ உனக்கு வருணை பிடிச்சிருக்கு, கல்யாணத்துக்கு சம்மதம் தானே என்று கேட்டாள் கற்பகம். அது அது வந்து அது என்று தயங்கினாள் பூர்ணிமா. ஒன்றும் யோசிக்காத, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே. எங்களுக்கு வெளியில் உள்ளவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவங்க ஏதாவது ஒன்று பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தால் வாழ்க்கை முழுக்க கவலைப்பட்டுட்டே தான் இருக்கணும். சம்மதம் இல்லை, அப்படி மட்டும் சொல்லு என்றாள் கற்பகம். என்ன ஆண்டி நீங்கள், அவளுக்கு பிடிச்சிருக்கு, இல்லாட்டி அவ ஏன் இவ்வளவு யோசிக்க போகிறா, வெக்கப்படுறா சொல்கிறதுக்கு என்று சண்முகி சிநேகிதிக்கு வக்காலத்து வாங்கினாள். அப்படியாம்மா என்று கற்பகம் கேட்க அதற்கு ஏற்றாற் போல பூர்ணிமாவும் தலையை குனிந்து கொண்டு சம்மதம் என்பது போல தலையை அசைத்தாள்.
ஓகே, அப்போ கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலைகளை நாம் பார்க்கலாம் என்று கற்பகம் உற்சாகமாக சொன்னாள். ஜானகிக்கும் மிக்க மகிழ்ச்சி. தன் மகளை சந்தோஷமாக திருஷ்டி கழித்து நெட்டி முறித்தாள். என் தங்கம், உனக்கு எல்லாமே நல்லது தாண்டா நடக்கும், ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் எல்லாரும் உனக்கு துணையாக இருக்கோம் என்று தழுதழுத்தபடி கூறினாள். கண்ணீரோடு அன்னையை கட்டி கொண்டாள் பூர்ணிமா. நிலைமையை சகஜமாக்க எண்ணிய கற்பகம், ஜானகி, பிள்ளைங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிக்கிட்டோம், வா நம்ம போகலாம் என்றபோது ஜானகியும் சரியென சண்முகியும் கூட சென்றாள். பூர்ணிமாவுக்கு ஏனோ படபடப்பாக இருந்தது. பூர்ணி, கண்ணை தொடச்சுக்கோ, வருண் உனக்கு நல்ல ஜோடி என்று கதீஜா சொன்னபோது பூர்ணிமா மெலிதாக புன்னகைத்தாள். வருண் உள்ள வரலாமா என்று கேட்டபடியே வர கட்டிலில் இருந்து எழுந்த பூர்ணிமா வாங்க என்று மெலிதான குரலில் கூறினாள். உள்ளே நுழைந்தவன் அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்தவாறு பூர்ணிமாவை பார்த்தான். பூர்ணிமா படபடப்பாக இருப்பதைக் கண்டவன், ரிலாக்ஸ் பூர்ணிமா, உட்காரு. என்ன உனக்கு நிஜமாவே பிடிச்சிருக்கா, இல்லை உங்கள் அம்மா அப்பா சொல்கிறாங்களேன்னு ஓகே சொன்னியான்னு தெரிஞ்சுக்கத்தான் வந்தேன். மற்றபடி பெரிய இன்டர்வியூ மாதிரியெல்லாம் நீ நர்வஸ் ஆயிக்க வேண்டாம் என்று ஆசுவாசப்படுத்தும் விதத்தில் பேசினான். பூர்ணிமா ஒன்றும் பேசாமல் இருந்தாள். சொல்லுமா, எஸ் ஆர் நோ என்று அவன் கேட்க, அதான் ஓகேன்னு சொன்னேனே, உங்களை நோ சொல்ல என்ன இருக்கு, அப்பா அம்மா எனக்கு நல்லது தானே செய்வாங்க என்றாள் பூர்ணிமா. அவ்வளவு அப்பா அம்மா கொண்டானி, என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு, டக்குன்னு ஓகே சொல்லிட்ட என்று கிண்டலாக கேட்டான் வருண். முதல்ல நான் யாருன்னு தெரியாமல் தானே நீங்கள் உதவி செஞ்சீங்க, அப்புறம் தானே என்னோட அண்ணன் உங்கள் ஃப்ரெண்டுன்னு தெரியும், அப்புறமும் ஆஸ்பத்திரியில் கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணீங்கல்ல, இப்போ தானே சொந்தம்னு தெரியும், இதுக்கு மேலே உங்களை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் என்று சற்று மிடுக்காகவே கேட்டாள் பூர்ணிமா. பிரமாதம், சும்மாவா, டீச்சர் அம்மா இல்லை, பார்த்தாலே ஒரு ஆளை மக்கா அறிவாளியான்னு எடை போற்ற மாட்டே என்று சிரித்தான் வருண். புன்னகைத்தவள், என்ன எப்படி உங்களுக்கு பிடிச்சது என்று கேட்டாள். சிரித்தபடியே, ம் முத முதலா உன்னை உன்னோட ஃப்ரெண்டோட வண்டியில் வரும்போதே பார்த்துட்டேன். படக்குன்னு மண்டைக்குள்ள ஒரு பல்பு எரிஞ்சது. நம்ம இல்லத்தரசி இவதான்னு அப்பவே முடிவு பண்ணிட்டேன் என்று அவன் சொல்ல பூர்ணிமா சிரித்தாள். <laughs> கண்டதும் காதலா என்று கேட்க வருணும், தினமும் எத்தனையோ பேரைத்தான் பார்க்குறோம், எல்லாரையுமா அப்படி தோணுது, நமக்கானவங்கள பார்த்தா தானே அப்படி தோணுது. அப்புறம் நான் திரும்பி வரும்போது திரும்பி நீங்களும் வண்டியில வந்துகிட்டு இருந்தீங்களா? சரி பார்த்துட்டே போலாமேன்னு நினைச்சா கொஞ்ச நேரத்துல அந்த ஆக்சிடென்ட்டு. அப்புறம் நடந்ததுதான் உனக்கே தெரியுமே. கூடவே இருந்ததுனால மனசுக்குள்ள சிம்மாசனம் போட்டே உட்கார்ந்துட்டேன் என்று காதல் மொழி பேசினான் வருண். அது சரி, காதல் ஒரு விபத்து மாதிரி வரும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு விபத்துல தான் காதலே வந்திருக்கு போல என்று கிண்டல் அடித்தாள் பூர்ணிமா. இருவரும் மனமிட்டு சிரித்தனர். வருணுடன் பூர்ணிமாவும் இணைந்து சந்தோஷமாக வெளியே வந்ததைக் கண்ட அனைவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு கை முழுசா சரியானதும் நிச்சயத்துக்கு தேதி குறிச்சுக்கலாம் என்ற கற்பகம் ஜானகியை மட்டும் தனியே அழைத்து சென்று ஏதோ விபரம் சொல்லிவிட்டு அனைவரிடமும் விடை பெற்றாள். வருணும் இடையில் வருவதாக கூறி புறப்பட்டான். சண்முகியும் பூர்ணிமாவும் அவளது அறைக்கு சென்று பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது நினைவு வந்தவளாக, சண்முகி, ரெண்டு மூணு நாளாவே நைட்டு தூக்கத்துல ஒரு கருப்பு உருவம் என்னை அட்டாக் பண்ணுதுடி என்று கலவரமாக சொன்னாள் பூர்ணிமா. ஏதாவது கெட்ட கனவா இருக்குண்டி என்ற சண்முகியிடம் மறுத்து, இல்லடி கனவா இருந்தா வலிக்காதே, பயங்கரமா வலிக்குதுடி, இங்க பாரு என்று தன் தோள்பட்டையை காண்பிக்க அங்கே நகைக்கீறல் இருந்தது. அதை பார்த்து பயந்து போன சண்முகி, என்னடி இது, உங்க அம்மா கிட்ட சொன்னியா என்று கேட்டாள். இல்லடி, அவங்க பயந்துருவாங்க, அந்த உருவம் எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி தான் இருக்கு, ஆனா யாருன்னு தெரியல என்றாள் பூர்ணிமா. ஒருவேளை கதீஜாவோ என்று சண்முகி கேட்க, ஏய் நான் இல்லடி அவ்வை சண்முகி என்று கோபமாக கதீஜாவின் குரல் வந்தது. அப்போது கௌரியிடம் இருந்து அழைப்பு வர போனை எடுத்த பூர்ணிமா, என்னடி நாளைக்கு நிச்சயதார்த்தம், ராகவ கூப்பிடுறதுக்கு பதிலா மாத்தி என்ன கூப்பிட்டுட்டியா என்று கிண்டல் அடித்தாள்.
ஒரு முக்கியமான விஷயம்டி
என்ற கௌரியிடம் இடைமறித்து, ஏய் ஆமடி, இங்கேயும் முக்கியமான விஷயம்தான், நான் தான் முதல்ல சொல்லுவேன், நான் தான் முதல்ல சொல்லுவேன் என்று சிறு பிள்ளை போல குதூகலத்துடன் வருணுடனான கல்யாண விஷயத்தை சொன்னபோது எதிர்முனையில் அமைதி. ஏய் என்னடி ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற, ஹலோ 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 லைன்ல இருக்கியாடி என்று பூர்ணிமா கேட்க,
ஆ இருக்கே
என்றாள் கௌரி. ஏய் என்னடி ஒரு விஷ் கூட பண்ண மாட்டேங்கிற என்று வருத்தமாக கேட்ட பூர்ணிமாவிடம் கௌரி,
ஆ இல்ல நான் சொல்ல வந்தது ஒரு சேட் நியூஸ், அதான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். காங்கிரஸ் டி
என்று சுரத்தில்லாமல் கூறினாள் கௌரி. சேட் நியூஸா, என்னடி அது என்று படபடத்தாள் பூர்ணிமா.
நம்ம ரேவதி இல்ல ரேவதி, அவ சூசைட் பண்ணிக்கிட்டாளாம்
என்றாள் கௌரி.
என்று அதிர்ச்சியில் வாயை பிளந்தாள் பூர்ணிமா.
ஒரு வாரம் ஆச்சாம். காரணம் என்னன்னு யாருக்கும் தெரியலடி.
என்று வருத்தமாக சொல்லி போனை வைத்தாள் கௌரி. என்னடியாச்சு என்று தன்னை உலுக்கிய சண்முகியுடன், என்னோட ஃப்ரெண்டு ரேவதி சூசைட் பண்ணிக்கிட்டாளாம் என்று சொல்லும் போதே கண் கலங்கினாள் பூர்ணிமா. பூர்ணி, உன்னை பயமுறுத்துற அந்த உருவம் வேற யாரும் இல்லடி, உன்னோட ஃப்ரெண்டு ரேவதி தான் என்று கதீஜா சொல்ல, என்னது என்று சண்முகியும் பூர்ணிமாவும் ஒரு சேர அதிர்ந்தார்கள்.
ரேவதி ஏன் தற்கொலை செய்து கொண்டாள்? அவள் பூர்ணிமாவை மிரட்டுவதின் பின்னணி என்ன? தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆத்மா தோழிகளுடன். இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.